அண்ணா பல்கலை விவகாரத்துல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, யார் அந்த சார் அப்படின்ற ஒரு கேள்வியா இருந்துச்சு சார். இன்னைக்கு சட்டப்பேரவையில முதலமைச்சர் ஸ்டாலின் வந்துட்டு பேசியிருக்கார். யார் அந்த சாதா சார்ன்ற ஆதாரம் இருந்துச்சுன்னா நீங்க சிறப்பு புலனாய்வு குழுவிடம் கொடுங்க, இரும்பு கரம் கொண்டு அடக்கலாம் அப்படின்னு சொல்றாரு சார். உங்களோட பார்வை என்ன?
யார் அந்த சாரை மறைப்பதற்கு தான் கவர்னர் தேசிய கீத திருப்பரங்குன்றம் சர்ச்சை. அக்கா கனிமொழி அக்கா பேச்சு, கவர்னரை ஓட ஓட விரட்டுவோம். யார் உன் வீட்டு சோத்துல மண்ணள்ளி போட்டாரா? ஆயிரம் அக்கிரமம் பண்ணிக்கிட்டு டாஸ்மாக்கை சந்து சந்து சொரஞ்சு வச்சிருக்க நீயே இந்த நாட்டில் இருக்கிறப்ப தேசிய கீதம் பாடுன்னு சொன்ன ஒரு ஆளுநரை நீங்கள் விரட்டுவீங்களா? இதெல்லாம் என்ன பேச்சு? ஊடகத்தை திசை திருப்ப. யார் என்ற அந்த சாரை அந்த சாரை காப்பாற்றி விட வேண்டும் என்பதற்காக முனைப்போடு திமுக செயல்படுகிறது என்பதற்கு தான் இந்த கனிமொழியினுடைய பேச்சின் வெளிப்பாடு. இந்த அம்மா எப்படி பேசுறாங்கன்னா ரொம்ப கடுமையான வார்த்தைகளை, சூடான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள் என்றால் அந்த அளவுக்கு அழுத்தம். இந்த மக்கள் வந்து இந்த விஷயத்தை கைவிட மாட்டேன்றாங்களா. திருப்பரங்குன்றம் பஞ்சாயத்து இழுத்து விட்டோம், அதை அமித்ஷா மேட்டரை இழுத்து விட்டோம், அமித்ஷா அம்பேத்கர் ஏதோ பேசிட்டாருன்னு சொல்லி அதை இழுத்து விட்டாலும் இவன் மறுபடியும் மறுபடியும் இங்கே வந்து நிற்கிறானே, அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து நிற்கிறானே. அப்போ இதுக்கு என்னதான் வழி? அப்போ வந்து சட்டசபையில் ஒரு வாய் திறந்தா வாய் திறக்காத திறந்துட்டார். திறந்து என்ன சொல்லியிருக்கிறாரு? நாங்கள் வந்து ஆய்வு செய்திருக்கோம், உங்கள் ஆய்வில் சம்பந்தம் இல்லாமல் தான் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் சிபிஐ விசாரணை கேட்குறாங்க, நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுவோம்னு சொல்ல வேண்டியதானே, ஒருத்த வார்த்தையில் முடிஞ்சிட்டு போகுது. மொத்தம் ரெண்டு பேர், ஒருத்தர் ஓடிட்டான்னு சொல்கிறாங்க, இவன் ஞானசேகரன் மட்டும் இருந்திருக்கான், ஒருத்தன் வந்து ஆள் பார்க்க போய் நின்றுருக்கான். அதுதான் இப்போ பிரச்சனை. அந்த இன்னொரு ஆள் யார்? ஸ்டேட்மெண்ட் எஃப்ஐஆர்ல இருக்கு. இன்னொருத்தர் சார் சார்னு பேசியிருக்கேன், அந்த சார் யார்? இதை சொல்லிட்டு போக வேண்டியதானே. இது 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 நீ போலீஸ் துறை மந்திரி வந்து பேசுற பேச்சா சட்டசபையில? போலீஸ் துறை மந்திரி யார் சார்? திரு ஸ்டாலின் தானே. நீங்க உங்ககிட்ட ஆதாரமா கேட்க, நீங்க எதுக்கு போலீஸ் மந்திரியா இருக்கீங்க? உங்ககிட்ட ஆதாரம் தான் கொடுங்கன்னு சொல்றதுக்கு நீங்க எதுக்கு சார் போலீஸ் துறையை கையில வச்சிருக்கணும்? இன்னொரு துறையை கொடுத்துட்டு போங்க, ராணுவத்துறையில சிபிஐ கிட்ட கொடுத்துட்டு போங்க, கண்டுபிடிப்பாங்க. இந்த நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சார். பதிமூணு கற்பழிப்புகள் இந்த ரெண்டு மாசத்துல நடந்திருக்கு சார். இல்லைன்னு மறுக்க முடியுமா? நான் சொல்லல, ஊடகத்தை தட்டி பாருங்க. பதிமூணு கற்பழிப்புகள் நடந்திருக்கு, பெண்கள் வாழ உரிமை இல்லை. அதுக்கெல்லாம் வாய் திறக்காத கனிமதி காரணம் கவர்னர் ஓட ஓட வண்டி என்ன செய்ய போற நீ? உங்களை ராஜபக்சே விட்டு அடிச்சு நொறுக்கிற மாதிரி நொறுக்க போறேன். ஏன்னா இங்கே சர்வாதிகாரி நாட்டு நடக்குது. அரசு அரசாங்கத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ண முடியல, போராட்டம் பண்ண முடியல, உரிமைகளை சொல்ல முடியல. எது சொன்னாலும் உடனே எங்க மேல வழக்கு. இதுக்கு முதல்ல தீர்வு காணணும். சட்டசபையில சா திரு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காருன்னா சா அவர் பேசினதுக்கான உள்ளர்த்தம் என்ன? நீங்க சிபிஐ கிட்ட எங்களை கொடுங்க சார், சிபிஐ கிட்ட கொடுங்க, சிபிஐ விசாரிக்கட்டும், யார் அந்த சார்னு கண்டுபிடிக்கட்டும். நீங்க யாரு இருந்தால் கண்டுபிடிச்சு கொடுங்கன்றதுக்கு எதுக்கு முதலமைச்சர், எதுக்கு போலீஸ் துறையை கையில வச்சிருக்கீங்க? நீங்க வந்து நீங்க வெளிப்படையா இருங்க. சரி, எங்க மேல நம்பிக்கை இல்லையா, நாங்கள் சிபிஐ கிட்ட கொடுக்கணும்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து யா நீ உங்ககிட்ட இருந்தா கொடுங்க, நாங்கள் விசாரிக்கிறோன்னு சொன்னா நீங்க எதுக்கு போலீஸா இருக்கீங்க, மந்திரியா இருக்கீங்க?
ஆ, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் அந்த குற்றவாளி வந்துட்டு திமுக சேர்ந்தவர் இல்ல அப்படின்னு சொல்லி சட்டத்துறை அமைச்சர்லாம் பேசிட்டு வந்தாங்க, பார்த்தோம் சார்.
சார் இப்போ அவர் சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறாரு, அடுத்து எல்லா சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறாரு, அப்புறம் அந்த ragupathy யா அவர் சொன்னார், எல்லா அமைச்சரும் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சட்டசபையில் திரு ஸ்டாலின் என்ன சொல்றாரு, இது வந்து எங்கள் கட்சி அனுதாபின்றாரு. ஆர்எஸ் பாரதி வெளியே வந்து என்ன சொல்றாரு, rsbharathi அங்கே கட்சியை சேர்ந்தவன் தான், உறுப்பினர் தான், அவனை எப்படி நீக்கணும்னு சொல்லி நாங்கள் யோசித்துக்கிட்டு இருக்கோம்.
ஆதரவாளர். ம்.
இவர் இவர் நீ கட்சியை விட்டு நீக்கணும்னா இந்த ஆட்சி டிசால்வ் ஆயிருமா? இவங்க இவங்க யோசிக்கிறாங்க. அதுவும் தலைமைக்கிட்ட பேசி அவனை கட்சியை விட்டு நீக்குவோம். யார் rsbharathi பேட்டி இருக்கு, போய் பாருங்க. ஒருத்தர் கட்சிக்காரன் உறுப்பினர் தான் சொல்றாரு, முதலமைச்சர் ஆதரவாளர்னு சொல்றாரு. எதை நம்புறது? அப்ப இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னா இந்த முதலமைச்சருக்கு தெரியுமா? நம்ம கட்சியில இருக்கானா இல்லையான்றதை கூட கேட்டு தெரிஞ்சுக்கிற கூடாது. அப்படி என்ன ஒரு மமதையில இருக்கீங்க அரசாங்கம்? நீங்க தான் நாட்டினுடைய நிரந்தர முதல்வர் ஒரு மமதையில இருக்கீங்களா? உன் கட்சிக்காரனை கூப்பிட்டு rsbharathi உன் வீட்டில் கட்டி போட்ட நாய்க்குட்டி மாதிரி வாசலே கிடக்கிறவனை கூப்பிட்டு இங்க வாடா, அவன் கட்சிக்காரனா இல்லையாடான்னு கூப்பிட்டு கேட்க வேண்டியதானே? அதை கூட கேட்க அப்படி என்ன உங்களுக்கு மமதை? அதில் கூட தவறான அறிக்கை அப்படி. அப்போ அந்த appavu எதுக்கு எடுத்தாலும் இக்கி கிக்கின்ற appavu வந்து இந்த அவை குறிப்புலேருந்து எடுத்துருக்கணுமா வேணாமா? rsbharathi வெளியே கட்சிக்காரர் உறுப்பினர் சொல்றாருங்க, இதில் வந்து சட்டசபையில் தவறான தகவலை முதலமைச்சர் பதிவு செய்கிறாரு, அது அவன் கட்சிக்காரன் தான், அவன் அனுதாபி இல்லைன்ற அவை குறிப்புலேருந்து எடுத்துருக்கணுமா வேணாமா? ஏன் அதெல்லாம் எடப்பாடி எது பேசுனா அவை குறிப்புலேருந்து எடுத்துறீங்க? அவர் என்ன இந்த இந்த அரசாங்கம் அலட்சியமாக செயல்படுதுன்னு சொல்லுவாங்க. அந்த அலட்சியம்ன்ற வார்த்தையை நீங்கள் நீக்கிறீங்கல்ல, சட்டசபை குரூப்லேருந்து நீக்கிறீங்க. அதே மாதிரி இதையும் நீக்குங்க. அவர் கட்சிக்காரர் இல்லை ஆதரவாளர்ன்றது பொய்யான தகவல் தானே, அதை நீக்கிட்டு அவங்க கட்சிக்காரன் தான் சொல்லுங்க. என்ன சட்டசபை நடக்குது அங்கே? அங்கே யாராவது ஒருத்தர் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பண்ணால் உடனே மைக்கை கட் பண்ணி விடுறது, லைவை கட் பண்ணி விடுறது. ஏன் உங்களுக்கு இந்த பயம்? நல்லாட்சி கொடுத்தா நீங்கள் தான் எல்லாருக்குமான ஆட்சியை கொடுக்க போறேன்னு சொன்னீங்களே, ஏன் உங்களுக்கு இவ்வளோ பயம்? எதுக்கு இப்படி பயந்து சாகுறீங்க? டிவியில் மக்கள் பார்த்துடக்கூடாது, ஆர்ப்பாட்டம் பண்ணால் மக்கள் தெரிஞ்சிடக்கூடாது, எதுக்கு உங்களுக்கு பயம்? நீங்கள் தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வரப்போறேன்னு உங்க அந்த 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 அல்லோலிய sekarbabu சொல்றாருல, மக்களை பூரா சுரண்டி கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்கல்ல, அஞ்சு வருஷத்துல எந்த நலத்திட்டமும் செய்யலை, எல்லாம் செய்யலாம், ஏழரை லட்சம் கோடியை கடை வாங்கி வச்சிருக்கீங்களா, ஒன்பது லட்சம் கோடி கடை வாங்கி வச்சிருக்கீங்கல்ல எலெக்ஷன் கொடுக்கறதுக்கு. அந்த திமிரில் அந்த அல்லோலியா sekarbabu பேசுறாரு. அதனால இந்த நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் வர்றேன்னு சொல்றாரு. முதல்ல வந்து கட்சிக்காரனா அவன் அனுதாபியான்னு கூட தெரியாத ஒரு முதலமைச்சர் சட்டசபையில் வாசிக்கிறான்னா appavu கண்டிக்கணும்ல சார். தேசிய கதை மாட சொல்லுங்க, அங்கே உட்காந்துருக்க இரநூத்தி முப்பத்தி நாலு பேருங்க, எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் ரெண்டு பேரும் பாடுவாங்க தேசிய கீதம். அது வானதி சீனிவாசன் கண்டிப்பாக பாடுவாங்க, இல்லாட்டி ஆளுநர் ரவி பாடுவார், தமிழ்லேயே பாடுவார். அங்கே இருக்க இருக்க எவனுக்காவது தமிழ் தேசிய கீதம் தெரியுமா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இதை பார்க்குறேன்னு சொல்லட்டும், மனசாட்சியை தொட்டு உடனே கூட பாடி பார்ப்பாங்க, என்னடா இவன் சொல்கிறானே. ஒருத்தனுக்கு ஒன்றும் தெரியாது சார் அங்கே. இவன் தமிழ் வளர்த்த லட்சணம் பூரா இவங்க இவங்க கல்லூரி பூரா சிஏ சிபிஐ சிலபஸை பூரா இவன் வச்சிருக்கறனால கவர்மெண்ட் கொடுக்குற சிபிஐ சிலபஸை இங்கே நடைமுறைப்படுத்த மாட்டேன்ற அந்த கல்வித்துறை அமைச்சர், அந்த கல்வித்துறை அமைச்சர் சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டத்தை ஏன் நீ கல்வி திட்டத்தை நீங்கள் அமுல்படுத்த மாட்டேன்னா, ஓ நிறுவனம் ஓ சொந்த திமுக காரன் பூரா சிபிஎஸ் ஸ்கூல் வச்சிருக்கேன், நீ இது இலவசமாக கொடுத்தேன்னா இவன் பூரா அங்கே போய் சேர்ந்துருவேன். பெரிய இவங்கெல்லாம் தமிழை வளர்க்குறதுக்கு அந்த புடுங்கியெல்லாம் செய்கிறாங்க. சார் நான் ஏதாவது ஏடி முடியா பேசுவேன் சார், நான் டென்ஷன் ஆயிடுவேன், அதை விட்டுருங்க சார் இந்த பேட்டரை.
அண்ணா பல்கலை விவகாரத்துல நீங்க வந்துட்டு திமுக தான் கலங்க வைக்கிறீங்கன்னு நினைச்சிட்டு பண்றீங்க. ஆனா வந்துட்டு உயர்கல்வித்துறை பெண்களுக்கு வந்துட்டு படிக்க முடியாத அளவுக்கு நீங்க வந்துட்டு பண்றீங்க அப்படின்னு சொல்றாருல்ல சார்.
சாத்தான்குளத்தில் என்ன நடந்துச்சு? அப்போ காவல்துறையை கலங்கப்படுத்துகிற அளவுக்கு நடந்துச்சுன்னு அன்னைக்கு ஸ்டாலின் நடந்துக்கிட்டாருன்னு சொல்லலாமா?
ம். ம்.
சாத்தான்குளத்தில் அப்பன் மகனே அடிக்கிறாங்க, அவங்க இறந்து போயிடுறாங்க, அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது, மனித குலத்திற்கு எதிரான வேலை, அவங்க அப்புறம் தண்டனையில் இருக்காங்க. அன்னைக்கு நீங்கள் எப்படி டான்ஸ் ஆடினீங்க? அப்போ அந்த ஒட்டுமொத்த காவல்துறையுமே நம்ம கலங்கன்னு சொல்லிடலாமா? ஏன்னா களவாணி பையில களவாணி பையன் தானே சொல்லணும், திருட்டு பையன் ரேபிஸ்ட்டு ரேபிஸ்ட் தான் சொல்லணும். அப்புறம் வந்து ஒட்டுமொத்தமாக கலங்கப்படுத்துகிறோம்னா ஓமந்தூர் ஓம ஓமலூரில் பிள்ளை பிள்ளைகள் கற்பழிக்கப்பட்டுச்சு, கொல்ல அந்த கேட்ரிங் காலேஜில், அந்த விசிக சொந்தக்காரங்க காலேஜு, அதில் அந்த அதுக்கு இன்ன வரைக்கும் நீதி கிடைக்கல. எத்தனையோ ரேப்பு நடந்து தானே இருக்குது. ஒரு டாக்டர் விழுப்புரத்தில் நடந்து போன பிள்ளையை கொடுத்து ரேப் பண்ணாங்க. அப்போ அது அந்த பிள்ளையை நம்ம என்ன சொல்கிறது? டாக்டரே படிக்கக்கூடாது, இப்போ டாக்டர் படிக்கிறவங்கள பூரா ரேப் பண்ணுறாங்க, நீங்கள் கலங்கப்படுத்துறீங்கன்னு சொல்லிடலாமா? குற்றவாளிகளை கண்டுபிடினா எதுக்கு இது ஆகாத பேச்சு? குற்றவாளிகளை கண்டுபிடிச்சோம் ஒரே பேச்சில் முடிக்கலாம் சார். நாட்டின் முதல்வர் தெரியல, அவன் எவனாக இருந்தாலும் நான் பெத்த பிள்ளையாக, இது மனுநீதி சோழன் வாழ்ந்த நாடு, நான் என் மகனை வந்து ஒரு தா பசுக்காண்டி தேர்காலில் வைத்து மகனை கொன்ற மாதிரி நான் நான் என் பிள்ளையே தவறு செய்திருந்தாலும் அவன் நான் கண்டிப்பான முறையில் நடவடிக்கை எடுப்பேன், யார் அந்த சார் என்பதை நான் கண்டுபிடிப்பேன்னு சொல்றதான நாட்டின் முதல்வர்.
ம்.
சொல்லி முடிக்க வேண்டியதானே, எதுக்கு பூசி மொழுகுறீங்க? இந்த மொழுகிறத நிப்பாட்டணும் முதல்ல அரசாங்கம்.
இவ்வளோ விமர்சனம் வைக்கிறீங்க. ஆனா selvaperunthagai அவர்கள் சொல்றாங்க, மனுநீதி சோழன் ஆட்சி தான் தமிழகத்துல சிறப்பா செயல்பட்டு வருதுன்னு இன்னைக்கு பேசியிருக்காரு சார்.
மனு நாட்டுக்கு தொங்கிடுவார் மனுநீதி சோழன்.
ம்.
இந்த இதெல்லாம் கேட்டார், அதனால தான் அந்த ஆள்லாம் செத்துட்டாங்க, மனுன்ற ஆள்லாம் செத்து போனாங்க. காரணம் என்ன தெரியுமா? இப்படிலாம் இவங்க பேசுவாங்க. இந்த மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குதா?
ம்.
சூப்பர், வெரி குட், நல்ல ஆட்சி.
ம். ம்.
மனுநீதி சோழன் சாராயம் வித்தியான், மனுநீதி சோழன் வந்து ரேஷனில் வந்து நாலு கரும்பு ஒரு ஒரு முளை கரும்பு கொடுத்தேன், மலி ஏ முல்லைக்கு தேரை கொடுத்தவன், மனுநீதி சோழன் பெத்த பிள்ளையை தேர்காலில் விட்டு கொண்டவன், நீ பெத்த பிள்ளையை துணை முதல்வராக்கி உட்கார வச்சிருக்க. இன்னொரு தே ஒரு பேரே அங்கே போய் படிக்க போறேன்னு சொல்லிட்டு அப்பனுக்கே தெரியல அங்கே என்ன வேலை பார்க்குறேன்னு. என் பிள்ளைய அவர் படிக்க போயிருக்காருன்னு நினைக்கிறேன், அவர் என்ன செய்கிறாருன்னே தெரியல, உன் மகனே என்ன செய்கிறான்னு உனக்கே தெரியல, நீ எப்படி உன் இந்த நாட்டில் இருக்க பிள்ளைகளை பார்க்க போகிற, நாட்டில் இருக்க ஒரு ந நல்வழிப்படுத்த போகிற இளைஞர்களை?
ம்.
அங்கே போய் ஒரு பிள்ளைய உதட்ட கடிச்சிட்டு நிற்கிறேன் அந்த பையன். இப்போ உன் பெத்த பிள்ளையே எப்படி இருக்கிறப்ப நீ எப்படிப்பா நாட்டில் இருக்க பிள்ளைகளை பார்க்க போகிற?
ம்.
இது மனுநீதி சோழ ஆட்சியா? எவன் சொன்னது இதை?
ம்.
யார் சொன்னது?
selvaperunthagai தான் சார். ம்.
உப்புரு நம்ம attack attack Pandi, right right right.
காங்கிரஸ். ம்.
அந்த நம்ம வெளிநாட்டுலாம் சொத்து வாங்கி போட்டிருக்கவரு. ஸோ நாடு அது எப்படி இருந்தது? அந்த அந்த காரியாலயம் பாரதியார் இருந்தது, வ உ சிதம்பரநாதர் பிள்ளை, ராஜாஜி எல்லாம் இருந்தது.
அது.
இன்னைக்கு எவன்லாம் அங்கே போய் உட்காந்துருக்கான் பாருங்க. இந்த நாடு உருப்படவா? ஒரு குண்டாசு ரவுடி இவெல்லாம் போய் இன்னைக்கு உட்காந்துருக்காங்க தலைவர்ன்ட்டு. எத்தனை பேருங்க இருங்க அதில், எத்தனை ஜாம்பவான்கள் இருந்தாங்க. வஉசிக்கு சொந்த துரோகத்துக்கு தாங்க இந்த கா அந்த அந்த காங்கிரஸே அழிஞ்சு போச்சு. முத்துராமலிங்க தேவருக்கு செஞ்ச துரோகம், நேதாஜிக்கு செஞ்ச துரோகத்துக்கு தான் இந்த காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சியே இல்லாமல் போய் உட்காந்துருக்கு.
ம்.
வஉசி இறுதி காலத்தில் அவர் ஆசை, என்னை அங்கே வச்சு தூக்கி போடுங்கடான்னாங்க. அதை கூட செஞ்சாங்களா அந்த அவங்க? இன்னைக்கு யாரு போய் உட்காந்துருக்கா அதில்? அவர் சொல்லிட வேண்டியதான். நல்ல மனுஷன், அருமையான மனுஷன். அவர் சொல்லுவார், இன்ன வரை சொல்லுவார், கர்ணனே க ஸ்டாலின் தான் சொல்லுவார் அவர்.
ம். ம்.
ஆ அந்த அண்ணா யூனிவர்சிட்டிய பொறுத்தவரைக்கும் thirumavalavan வெகு நாட்கள் கழித்து தான் வந்துட்டு குரலே கொடுத்திருந்தார் சார். குற்றவாளி யாரோ அவருக்கு சரியான தண்டனை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆளுநர் விஷயத்துல பார்த்தீங்கன்னா, உடனடியாக அ ஆளுநர் தமிழக மரபு வந்துட்டு மாற்ற முயற்சிக்கிறார் அப்படின்னு சொல்லி பதில்லாம் குடுக்கிறார்ல. உங்க பார்வை என்ன சார்?
ஆனால் தோழர் thirumavalavan என்ன செஞ்சிருக்கணும்னா, ஆளுநர் விஷயத்துக்கு தேசிய கீத விஷயத்துக்கு உடனே வந்து குரல் கொடுத்தாரு.
ம்.
ஏன் அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் ஒரு வாரம் கழித்து யோசித்து அவன் சங்கடப்பட்டுருவானா இவன் சங்கடப்பட்டுருவானாலாம் பார்த்து அவர் வந்து ப்ரெஸ் மீட் பண்ணது தப்பு.
ம்.
இருந்தாலும் அவர் செஞ்சிருக்காரு, யாரும் செல்லாத. இது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியோ அந்த கூட்டணி கட்சி, இந்த டோல்கேட்டு velmuruganஓ இந்த ஈஸ்வரனோ அந்த கூட்டணி கட்சியில் இருக்க தொண்டான் துருத்தானோ எவனுமே வாயை திறக்கல. தோழர் thirumavalavan வாயை திறந்திருக்காரு.
ம்.
ஏன்னா உடனே அதை செஞ்சுருக்கணும். அது அதை விட எங்கள் அக்கா கனிமொழி அக்கா உடனே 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 செஞ்சுருக்கணும். ஏன்னா அவங்க தான் ரொம்ப வருத்தப்பட்டவங்க. இளம் விதவைகள் இருக்காங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எடப்பாடி அரசாங்கத்தில் அப்படிலாம் சொன்னவங்க.
ம்.
அவங்க அரசாங்கத்தில் வாழவே தகுதி இல்லாமல் இருக்குது பெண்கள். அதனால் வந்து இவங்க குரல் கொடுத்துருக்காலும் தோழர் thirumavalavan ஒரு வாரம் கழித்து கொடுத்துருந்தாலும் அவர் உடனே இன்னைக்கு ஆளுநர் விஷயத்தில் எப்படி அவர் குரல் கொடுத்தாரோ அது மாதிரி அன்னைக்கே அவர் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் வாழ்த்துக்கள் தோழர் thirumavalavan. நன்றி.
ஆ velmurugan அவர்கள சட்டமன்றத்துல பேசும்போதே பார்த்தீங்கன்னா, மைக்லாம் ஆஃப் பண்றாங்க. நேரலையெல்லாம் கட் பண்றாங்க சார். அவரே வந்துட்டு நேரடியா குற்றச்சாட்டுலாம் வைக்கிறார். திமுக அந்த மாரிலாம் பண்றாங்க அப்படின்ட்டு. அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு வச்சாலும் நாங்க திமுகவுக்கு தான் ஆதரவு குடுப்போம் அப்படின்ற நிலைப்பாட்டுல இருக்க காரணம் என்ன சார்?
டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து அதிமுக ஆதரவில் ஜெயிச்சு உள்ளே போகிறாரு. புதிய தமிழகம்.
ம்.
அவர் சில கோரிக்கையெல்லாம் வைக்கிறார். அரசாங்கத்தை தூக்கி எறிஞ்சு ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்துட்டார். ஈனம் புடுக்கிறதுக்கு உள்ள இருக்க தூக்கி எறிஞ்சிட்டு வர வேண்டியதானே?
ம்.
இது மானங்கட்டு போய் ஈனங்கட்டு போய் அவன் சின்னத்தில் நின்று ஜெயிச்சுட்டு எதுக்கு அங்கே போய் இருக்க? வர வேண்டியதானே, ஏன் இருக்க? அவர் வந்து எதுக்கு சார் இருக்கார் அங்கே? நீ வந்து உனக்கு பிடிக்கல, ஒன்று உன்னோட எழும்பூர் தொகுதியில் உனக்கு எதுவும் செய்யலை வைக்கலை எதுவும் பண்ணலை அப்படின்னா எங்கே எதுக்கு சார் அங்கே இருக்கிறீங்க? வாங்க சார் வெளியே வெளியே வந்து உங்கள் வேலையை பாருங்கள் சார், உங்கள் கட்சியை வழங்க, உங்கள் வன்னியர் சமுதாயத்திற்காக போராடுங்க. போய் எஸ்டிபி மீ மேடையில் ஏறிக்கிட்டு சனாதன எதிர்ப்பு பேசுகிறது, பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக நின்று பேசுறது, காசு வர்றதுனால எங்கேனாலும் விபச்சாரி மாதிரி போய் பல்ல காட்டுறதா நல்லா இருக்காது. எப்படிப்பட்ட பாரம்பரிய சமூகம் அந்த சமூகம், வன்னியர் சமூகம். அந்த சமூகத்திற்காண்டி ஐயா பாட்டாளி மக்கள் ராமதாஸ்லேருந்து காடுவெட்டி குரு வரைக்கும், அவர் பையன் கனல் வரைக்கும், மனோஜ் வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் அன்புமணி ராமதாஸ்லேருந்து இன்றைக்கி அவங்க மனைவி அன்புமணி ராமதாஸ் மனைவியார் முதல் கொண்டு ரோட்டுக்கு வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த சமூக மக்களுக்காகவும் தமிழ் சமூக மக்களுக்காக. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக போயிட்டு டோல்கட்டை அடிச்சு நடக்க, எஸ்டிபி மேடையில் ஏறி நின்றுட்டு சனாதனத்துக்கு எதிராக பேச, பயங்கரவாதிகளுக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தடை செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டனம் பேச, அவரு பின்னாலேயும் மக்கள் போகிறானே. முதல்ல இப்படி ஆளுகள்லாம் முதல்ல கட்டின மனைவிட்டு அவர் உண்மையாக இருந்தாரா? அவர் முதல்ல கட்டின மனைவிட்டே அவர் உண்மையா இல்லையே. அவர் வந்து அப்புறம் எதுக்கு அப்புறம் நீ அங்கே வந்து உன்னை பேச விட மாட்டேன், வாங்க சார் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த பதவி மயிர்டா எனக்கு தேவையில்லான்னு வெளியே வாங்க. மீசைக்கு ஆசை கூழுக்கு ஆசையா? கூழும் குடிக்கணும், மீசையில் ஒட்டிடக்கூடாது. அப்புறம் என்ன மயிருக்கு மீசை மலிச்சுட்டு போக வேண்டியதானே? அதெல்லாம் அவராக திருந்தணும் சார் இதெல்லாம்.